வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் வெளியாக இருக்கிற நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரைன்னு தமிழ்நாட்டுல நடந்த முக்கியமான நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம். திராவிட கட்சிகள் தொடங்கி தேசிய கட்சிகள் வர எல்லாருமே நாடாளுமன்ற தேர்தல் வேலைகள்ல மும்முரமா இருந்தா எங்க ரூட்டே வேற அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு சத்தமே இல்லாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு ஒரு கட்சி. அது எந்த கட்சின்னு இப்ப பார்க்கலாம்.
கடந்த சில வருஷங்களா தன்னோட படத்துல அரசியல் கருத்துக்களா பேசிட்டு வந்த நடிகர் விஜய் தன்னோட ரசிகர் மன்றங்களை விஜய் மக்கள் இயக்கமா மாத்தினாரு. அதோட இல்லாம வெள்ள நிவாரண உதவி, பிளஸ் டூல நல்ல மார்க் வாங்கினவங்களுக்கு பரிசுன்னு பல நலத்திட்ட உதவிகளையும் அந்த அமைப்பு சார்பா வழங்கினாங்க. இதனால எப்போ வேணாலும் விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியா மாறும் அப்படின்ற கருத்து பரவலா இருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துற விதமா கட்சி அறிவிப்பை வெளியிட்டாரு விஜய். பொதுவா ஒரு அரசியல் கட்சி தொடக்க விழாவை பல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கூட்டி பிரம்மாண்ட மாநாட்டுல கட்சியோட பேரு, கொடி அப்படின்னு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறது தான் வழக்கம். ஆனா எது மாதிரியும் இல்லாத புது மாதிரியா தன்னோட எக்ஸ் பக்கத்துல தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்னு கட்சியோட பேரை வெளியிட்டாரு விஜய். தன்னோட இலக்கு வர்ற நாடாளுமன்ற தேர்தல் இல்ல, சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு விஜய். அதுக்கு ஏத்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கைக்கான பணிகள்ல அந்த கட்சி மும்முரமா இறங்கியிருக்கு. எப்படி கட்சி பேரை எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டாங்களோ அதே மாதிரி உறுப்பினர் சேர்க்கையும் டிஜிட்டல்ல பண்ண அந்த கட்சி முடிவு பண்ணிருக்கு. இதுக்காக ஒரு செயலிய மகளிர் தினமான நாளைக்கு அறிமுகப்படுத்த இருக்காங்க. தமிழ்நாட்டுல உள்ள அரசியல் கட்சிகளெல்லாம் வழக்கமா சொல்ற மாதிரி இவங்களும் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அது எந்த அளவுக்கு நிறைவேறுது அப்படின்னு போக போகத்தான் தெரியும்.
சிவகங்கையில டிடிவி தினகரன் போட்டி போட போறாராமே, போட்டி கடுமையா இருக்குமோ அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு தினகரன் வந்தா சிறப்பா விருந்து வச்சு திருப்பி அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு காங்கிரஸ் எம்பியான கார்த்தி சிதம்பரம். மன்னார்குடியில செய்தியாளர்கள் கிட்ட பேசுறப்போ பாஜக கூட தமாக சேர்ந்ததுக்கு சில நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவிச்சது பத்தி கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு இப்ப பார்க்கலாம்.
தினகரன் தான் முடிக்காம இருக்கு. அவர் தேர்தல் போட்டினா பலமா இருக்காதான்னு கேக்குறேன்.
இல்லை, அதான் சொன்னேனே, அவர் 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 வந்து எனக்கு நண்பர் தான். அவர் எனக்கு அவர் தெரியும். மன்னார்குடியிலன்னு வந்தாருனாக்க நல்ல செட்டிநாட்டு வழக்கப்படி அவருக்கு விருந்தோம்பல் செய்து பத்திரமாக மீண்டும் மன்னார்குடிக்கு அனுப்பி வைப்போம். ஒன்றும் இருக்காது, பொண்ணு அதான் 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 நல்லா விருந்தோம்பல் செய்து பத்திரமாக அனுப்பி வைப்போம். அவருக்கு இங்கே ஒன்றும் இங்கே ஒரு வேலை இல்லை, நல்லா விருந்தாளியாக வைத்து விருந்தாளியாக அதை அந்த மூன்று வார காலத்துக்கு பின்னர் அவரை அனுப்பி வைப்போம், அவ்வளோதான்.
பிஜேபியில் கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் போயிருக்காரு. அவருக்கு எதிராக கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு அலைகள் இருக்கு. அது எந்த அளவுக்கு பார்க்குறீங்க? ஏன்னா காங்கிரஸ் கட்சியிலேருந்து வந்தவர்
கட்சிக்குள்ளே எதிர்ப்பல இருக்கிற அளவுக்கு ஆள் இருக்கா?
இருக்கு.
அதுதான் எனக்கு ஆச்சரியம் அடிச்சிருச்சு. நான் படித்தேன், ஒரு ஜோக் அடித்தேன், பேச்சுவார்த்தையில் இதை வந்து ஸ்தம்பித்து போய்விட்டது. ஏன்னால் பாஜக அவர்களுக்கு பத்து சீட்டு கொடுத்துட்டாங்க, நாங்கள் மூணு தானே கேட்டோம், ஸ்தம்பித்து போய் அது அவர் அதில் ஒரு அதில் இருக்கவர்கள் காங்கிரஸ் உணர்வு இருக்கிறவர்கள் அனைவருமே வெளியே வந்துட்டாங்க, காங்கிரஸோடு வந்துட்டாங்க. அவருக்கு தனிப்பட்ட நண்பர்கள் சிலர் இருக்கிறாங்க. அது ஒரு சீரியஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக பார்க்கல. அவர் ஒரு ஒரு லோன் ரேஞ்சர் தான் அவர், அவ்வளோதான்.
தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, எல்லா மாநிலத்துக்கும் தான் பிரதமர் போறாரு, போய் வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கிறாருன்னு சொல்லி இருக்கிறாரு தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவர் ஜி கே வாசன். அது மட்டும் இல்லாம பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரதால அச்சமடைஞ்சு இருக்கிற திமுக காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுதுன்னும் கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு.
பாரத பிரதமர் அவர்கள் நாட்டினுள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கு செல்லும்போது எந்தெந்த ஆட்சி இருக்கிறதோ அந்தந்த ஆட்சியை நாட்டினுடைய வளர்ச்சிக்கான ஆட்சி என்று கருதி பல கோடி ரூபாய்களுக்கு மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் அந்த ஆட்சியாளர்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் போது காழ்ப்புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டான ஆட்சியாக கட்சியாக திமுக தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் எந்த தேர்தலிலும் இல்லாத வகையிலே இந்த தேர்தலிலே திமுக அரசுக்கு எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிற காரணமாக பிரதமருடைய வருகை அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
தமிழ்நாட்டுல மூணு முறை முதல்வர், அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர்னு பல பொறுப்புகளை வகிச்ச ஓ பன்னீர்செல்வம் வர தேர்தல்ல யாரு கூட கூட்டணி, தனிச்சின்னம் கிடைக்குமான்னு பல குழப்பங்கள்ல இருக்கிறாரு. இந்த நிலையில மன அமைதிக்குன்னு குலதெய்வம் கோயில்ல சிறப்பு பூஜையும் செஞ்சிருக்கிறாரு. ஜெயலலிதா இருக்கும்போது ரெண்டு தடவையும் இறந்த பின்னாடி ஒரு தடவையும் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். அப்போ சசிகலா முதல்வராகிறதுக்காக பதவி விலகின அவரு சில நாள்லயே தன்னை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு குற்றம் சாட்டி ஜெயலலிதா சமாதி முன்னாடி உட்கார்ந்து தர்ம யுத்தத்தை தொடங்கினாரு.
அதோட பலனா பின்னாடி அவருக்கு துணை முதல்வர் பதவியும் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர் பதவியும் கிடைச்சது. அதிமுக ஆட்சி இருந்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அமைதியா இருந்த நிலையில ஆட்சி பறிபோனதும் கட்சி முழுக்க எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இதனால தன்னோட ஆதரவாளர்களோட தனியா வந்த பன்னீர்செல்வம் ஜெயலலிதா சமாதியில போய் உட்காராமலேயே மறுபடியுமே தர்ம யுத்தத்தை தொடங்கியிருக்கிறாரு. இந்த முறை சசிகலா தினகரனோட கைகோத்த பன்னீர்செல்வம் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையுமே பாஜக கூட்டணியில இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் பாஜக தரப்புல இதுக்கு எந்த பதிலையுமே சொல்லல. அது மட்டும் இல்லாம தாமரை சின்னத்துல நின்னாதான் கூட்டணின்னு பாஜக தரப்பு பன்னீர்செல்வத்துக்கு நெருக்கடி தரதாவும் தகவல் வெளியாச்சு. இத பன்னீர்செல்வம் தரப்பினர் ஏற்காததால கூட்டணி இறுதியாகாம இருக்குன்னு சொல்லப்படுது. பாஜக கூட்டணியில சேர முடியுமா அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, அதிமுக தொடர்பா நீதிமன்றங்கள்ல வழக்குக்கு மேல வழக்கா போட்டாலும் எடப்பாடிக்கு ஆதரவாவே தீர்ப்புகள் வர்றதுனால பன்னீர்செல்வம் தரப்பே கொஞ்சம் கலக்கத்துல இருக்கிறதா பேசப்படுது. இதனால வர்ற தேர்தல்ல இரட்டை இலையா தனிச்சின்னமா தாமரையான்னு ஓ பன்னீர்செல்வம் அணி குழம்பி போயிருக்கிறதாவும் அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. இந்த குழப்பங்களுக்கு நடுவுலதான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அடுத்த செண்பகத்தோப்புல இருக்கிற தன்னோட குல தெய்வமான பேச்சியம்மன் கோயில்ல குடும்பத்தோட சிறப்பு பூஜை செஞ்சிருக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம். மத்த கட்சிகள் எல்லாம் தேர்தலை சந்திக்க ஏதோ ஒரு வகையில தயாராகிட்டு வர நிலையில தமிழ்நாட்டோட முக்கிய கட்சியான அதிமுகவோட தலைமை பொறுப்புல இருந்த பன்னீர்செல்வத்தோட குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு அடுத்த சில வாரங்கள்ல தெரிஞ்சிடும். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவுல சேர்ந்திருக்கிற விஜயதாரணி நாகர்கோயில் தொகுதியில போட்டியிட போறதா பேசிக்கிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க தேர்தல்ல நின்னு டெபாசிட் வாங்கி காட்டட்டும்னு சொல்லியிருக்கிறாரு அமைச்சர் மனோ தங்கராஜ். நாகர்கோயில்ல செய்தியாளர்கள் கிட்ட பேசுறப்போ பாஜகவையும் கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு.
கன்னியாகுமரி மாவட்டம் அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அவருக்கு இவருக்கு இல்லை, மக்கள் மீது பற்று யாருக்கு பேர்லையும் இல்லை, மக்கள் மீது பற்று இந்த கொள்கையின் மீது, அதாவது திராவிட இயக்கங்களுடைய கொள்கைகள். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு மதசார்பற்ற கட்சியாக ஒன்றியத்தில் இருப்பது, இதுக்கு பின்னால் தான் மக்களை தவிர யாருக்கு பின்னாலே இல்லை. அது இனி ஒரு தேர்தலில் நிற்க சொல்லுங்க, டெபாசிட்டை வாங்கிட்டு அப்போ நமக்கு பார்க்கலாம். அதில் இதெல்லாம் வந்து சும்மா கற்பனை கதைகள். எந்த நான் எந்த பல குண்டுலேயும் போய் விழுவேன், ஏன்னா மக்கள் தூக்குவார்கள் நினைக்க எல்லாம் கற்பனை, அதெல்லாம் நடக்காது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை இதுக்கு ஒரு தனித்தன்மை இருக்கிறது. இந்த மண் துரோகம் செய்த யாரையும் ஏற்றுக்கொண்ட வரலாறு இதுவரையிலும் கிடையாது, இன்னும் அது இருக்காது. நீங்கள் இந்த நாட்டில் பட்டினி தீர்க்கப்படலை, பசி தீர்க்கப்படலை, வேலைவாய்ப்பு பிரச்சனை தீர்க்கப்படலை, விவசாயிகள் பிரச்சனை தீர்க்கப்படலை. ஆனால் இந்த தேசம் ஒன்றில் முதல் பரிசு பெற்றிருக்கிறது. அது என்னன்னா, வெறுப்பு பேச்சிலும் பொய் பிரச்சாரத்திலும் அந்த மிகப்பெரிய பெருமைக்கு சொந்தக்காரர்கள் பிஜேபியை சார்ந்தவர்கள் என்பதையும் அதே ஆய்வு தெளிவாக சொல்லுகிறது. எனவே இன்னைக்கு வெறுப்பு பிரச்சாரத்தையும் பொய்யை பரப்புவதையும் தொழிலாக வைத்துக்கொண்டு இன்றைக்கு அதை வைத்து அரசியலில் வெற்றி வெற்றி பெறலாம் என்று சிலர் நினைக்கிறார்கள். அது நீங்கள் பாருங்கள், தேர்தலில் அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கிடக்க இருக்கிறது என்று.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா பிஜேபி திரும்ப ஆட்சிக்கு வந்தா அதுக்கப்புறம் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கிறதே சந்தேகம்தான்னு சொல்லியிருக்கிறாரு மக்கள் விடுதலை கட்சியோட தலைவர் முருகவேல் ராஜன். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவளிக்க போறதாகவும் மதுரையில செய்தியாளர்கள் கிட்ட பேசுறப்ப அறிவிச்சிருக்கிறாரு.
தில்லுமுள்ளு வேலைகளை செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து தமிழா இந்தியாவில் ஆட்சிக்கு வரும் என்றால் இந்த தேர்தல் என்பது மிக கேலிக்குத்தான ஒன்றாக மாறிவிடும். ஒரு அதிபர் ஆட்சி இங்கே வந்துவிடும், இந்தியாவிலே வந்துவிடும். வந்துவிட்டால் அவர்கள் ஒரே மொழி சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிப்பார்கள், இந்தியை தூக்கி பிடிப்பார்கள். பிராந்திய மொழிகளுக்கு மதிப்பு இருக்காது. மாநில எதிர்க்கட்சிகளாலும் மாநில சர்க்கார்கள் இருக்க முடியாது, அவர்கள் சட்டம் போட முடியாது. சிறுபான்மை மக்கள் சிஏ சட்டத்தின் மூலமாக, குறிப்பாக இஸ்லாமிய மக்களும் இலங்கை தமிழர்களும் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டிலே குடியிருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் கூட குடியுரிமை மறுக்கப்பட்டு மீண்டும் இலங்கைக்கே நாடு கடத்தக்கூடிய அபாய சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு எதேச்சதிகார மதவாத ஜனநாயக விரோத சமூக விரோத சமூக நீதிக்கு எதிரான இடஒதுக்கீட்டிற்கு எதிரான சமத்துவத்திற்கு எதிரான ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிரான மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணியை மக்கள் விடுதலை கட்சி ஏகமனதாக ஆதரிக்கிறது.
பாஜக உருண்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிட மாட்டாங்கன்னு விமர்சிச்சிருக்கிறாரு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. அதே நேரத்துல மற்றொரு முன்னாள் அமைச்சரான ராஜேந்திர பாலாஜி பாஜகவை ரொம்ப சாஃப்டாவே டீல் பண்ணியிருக்கிறாரு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில செய்தியாளர்கள் கிட்ட பேசினாரு. அப்போ தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி அடிக்கடி வரதை பத்தி கேட்டதுக்கு கஜினி முகமது மாதிரி எத்தனை தடவை படையெடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னு திட்டவட்டமா பதில் சொல்லி இருக்கிறாரு செல்லூர் ராஜு. அது மட்டும் இல்லாம என்னென்னமோ பயணம் போற பாஜகவை உருண்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிட மாட்டாங்கன்னும் கிண்டல் பண்ணியிருக்கிறாரு.
எத்தனை முறை கஜினி எத்தனை எடுத்த மாதிரி அவர் எத்தனை முறை படையெடுத்தாலும் சரி, எத்தனை முறை வந்தாலும் சரி, ஒரு அரசியல் இயக்கத்தில் மதம் இருக்கக்கூடாது.
அந்த மதம் இல்லை, அது வந்து மக்களுக்கான பணியாற்று, எல்லா மதத்தவரும் எல்லா மக்களுக்கான ஒரு அரசியல் இயக்கமாக தான் இருக்கணும். ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல, ஒரு மதத்தை இன்னைக்கு முன்னோக்கி எடுத்து செல்கிறது. எனவே அதை தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் இந்த தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எனவே பாரதிய ஜனதாவை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை முறை பாரத பிரதமர் வந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு மதத்தை சார்ந்த கட்சியாக இருக்கிறது என்று.
உருண்டாலும் பாஜகவை தமிழ்நாடு ஏத்துக்கிடாதுன்னு செல்லூர் ராஜு பேச, அதிரடி பேச்சுக்கு பெயர் போன அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியோ பாஜக பத்தின கேள்விகளுக்கு பொதுவா தேசிய கட்சிகள் மாற்றுக் கட்சிகள் அப்படின்னு சொல்லி நழுவி இருக்கிறாரு.
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அண்ணா திமுக திமுக இதுதான் நிலைப்பாடு. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தேசிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடையாது. தேசிய கட்சிகள் எல்லா எதுவாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட கட்சிகள் மீது கைகோர்த்து தான் களத்தை சந்திக்க முடியும் ஒழிய தனியாக அவர்கள் தனியாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு கூட்டணி அமைத்தெல்லாம் களத்தை சந்தித்து ஜெயிக்கு ஜெயிப்பதும் நடக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் மக்கள் இன்னும் ஒரு நூறாண்டு காலம் அண்ணா திமுக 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 அண்ணா திமுக இப்படித்தான் முடிவெடுப்பார்கள், இப்படித்தான் நிலைப்பாடு எடுப்பார்கள். இது திராவிட பூமி. ஆகவே இங்கே மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. பிரதமர் மோடி அவர்கள் வர்றது வந்து அவர் இந்தியாவுடைய பிரதமர். அவர் இந்தியாவுடைய எந்த மாநிலத்துக்கும் வரலாம் போகலாம், அதை நம்ம தடுக்க முடியாது. இல்லை, அரசியல் நோக்கத்தோட தேர்தல் வந்துச்சுன்னா அரசியல் நோக்கத்தோட தான் பேசுவாங்க, அரசியல் நோக்கத்தோட எல்லாரும் பேசுவாங்க. அவங்க அந்த கட்சியை வளர்க்க முயற்சி எடுக்கிறாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அதற்குரிய வாய்ப்பு தமிழ்நாட்டில் கிடையாது.
ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்த அதிமுகவும் பாஜகவும் திடுதிடுப்புன்னு கூட்டணியே இல்லைன்னு அறிவிச்சு பிரிஞ்சுட்டாங்க. எப்படா பாஜக கூட்டணியிலிருந்து பிரிவோம்னு காத்துக்கிட்டு இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சகட்டு மேனிக்கு பாஜகவை விமர்சிச்சுட்டு இருக்க, எப்பவுமே கண்ணா பின்னான்னு விமர்சிச்சுட்டு இருக்கிற ராஜேந்திர பாலாஜி வழக்கத்துக்கு மாறா அமைதியா போறது அந்த கட்சிக்காரங்களை குழப்பத்துல தள்ளி இருக்கு. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியோட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற நவாஸ்கனி ஒன்றிய பாஜக அரசை கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு. செய்தியாளர்கள்கிட்ட பேசுறப்போ ஏற்கனவே கொடுத்த கேரண்டிகளையே நிறைவேற்றாத பாஜக இப்ப மறுபடியும் மோடி கேரண்டின்னு ஏமாத்த முயற்சி பண்றதாவும் குற்றம் சாட்டியிருக்காரு.
அவ்வளோ கடந்த பத்தாண்டு ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சி மேலே மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு இருக்குது. அது ஒரு ஏமாற்று ஆட்சியாக இருக்கிறது. எல்லாமே வந்து சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாத ஒரு அரசாக இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி யாருக்குமே வேலைவாய்ப்பு கொடுக்காம பத்து வருஷத்தை நிறைவு செஞ்சிட்டார். இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும், அந்த வேலைவாய்ப்புலாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. விலைவாசி உயர்வு உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கி விண்ணை தொடுற அளவுக்கு விலைவாசி உயர்வு இருக்குது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வுலாம் வந்து இன்றைக்கி மக்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் வந்து பேசியிருக்காரு, கொ கொள்ளையடிச்சிட்டு பணத்தையெல்லாம் மீட்டு மக்கள்கிட்ட கொடுத்துருவேன்னு. ஏற்கனவே ஆட்சிக்கு வர்றதுக்கு போது சொன்னார், சுவிஸ் வங்கியிலேருந்து கருப்பு பணத்தையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் பதினஞ்சு லட்ச ரூபா போடணும்னு சொன்னதெல்லாம் என்ன? அதனால் இந்த மோடியோடைய வாக்குறுதிகளை யாரும் நம்பி ஏமாற மாட்டாங்க.
திருவிழா கூட்டத்துல திருடுறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குங்க. அப்பாவி மக்கள்கிட்ட திருடிட்டு யாரையாவது ஒருத்தரை மாட்டி விட்டுருவாங்க. அது மாதிரி அது மாதிரிதான் பாரதிய ஜனதா கட்சின்னு கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளரான முத்தரசன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு இப்ப பார்க்கலாம்.
பொய் பேசுறதுக்காரனா திரும்ப திரும்ப பொய்யை சொன்னால் உண்மையாகிவிடும் அப்படிங்கிறதான். உங்களுக்கு தெரியும், ஹிட்லரோட கோயபல்ஸ்னு ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு என்ன வேலைன்னா பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்கிடுவான். அதைத்தான் இன்றைக்கு மோடி பின்பற்றுகிறார். திரும்ப திரும்ப பொய்யை சொல்லி உண்மையாக்குவதற்குள்ள ஒரு முயற்சி. ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனோம்னா, திருவிழா கூட்ட திருடர்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரும் திருவிழாக்களில் பெண்கள் அணிந்திருக்கிற நகைகள் அல்லது குழந்தைகள் அணி அணிந்திருக்கிற நகைகள் எல்லாம் ஒரு திருடன் திருடிடுவான். திருட்டு கொடுத்தவர்களாம் அங்கே இருக்கிற பொதுமக்களும் உடனே பதட்டம் அடைவார்கள். திருடன் என்ன பண்ணுவான்னா, தோ திருடன் ஓடுறான் ஓடுறான்னு சொல்லி அந்த பக்கம் கையை காமிச்சு விட்ருவான். பொதுமக்களும் திருட்டை கொடுத்தோம் அந்த இது அவன் காட்டிய திசை நோக்கி எல்லாரும் பயணிப்பார்கள். திருடன் தப்பிச்சுக்குவான். பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த திருவிழா கூட்ட திருடனுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
திமுக பொதுக்கூட்டத்துல பேசின திண்டுக்கல் ஐ லியோனி வருஷத்துல முதல் நிகழ்ச்சியா பிரதமர் மோடி கலந்துகிட்டு திறந்து வச்ச திருச்சி விமான நிலையத்துல இப்ப வரைக்கும் ஒரே ஒரு விமானம் கூட ஓடாம மூடியே வச்சிருக்காங்க அப்படின்னு விமர்சிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாஜக தலைவர்கள் பெயரை சொன்னா விழற பத்து விழுக்காடு ஓட்டு கூட விழாது அப்படின்னு பிரதமருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும் கிண்டல் அடிச்சிருக்கிறாரு திண்டுக்கல் ஐ லியோனி.
ஜனவரி மாசம் முதல்ல வந்துட்டாரு இங்க, நாலாம் தேதியா அஞ்சாம் தேதியா வந்தாரு திருச்சிக்கு. வந்து இங்கிலீஷ்ல சொல்றாரு, In this year two thousand twenty-four, this is the first meeting in Tamil Nadu. தமிழ்நாட்டில் இந்த வருஷத்திலே முதல் மீட்டிங் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காராம். அவ்வளவு நேசிக்கிறாராம் நம்மளை. உர்றாரியா ரூட்டு. இதுக்கு பேர் தான் வாயில துப்பாக்கூர் விடுறதுங்கிறது. வடிவேல் சொல்வார்ல, அழுகுற மாதிரியே இருக்கும், அது அழுக கிடையாது. This is my first meeting in two thousand twenty-four in Tamil Nadu அப்படின்னு திருச்சி விமான நிலையத்தை தொடங்கி வச்சார். அவர் முதல்ல வந்து இந்தியாவிலேயே தொடங்கி வச்சது திருச்சி விமான நிலையம். இந்த வருஷத்தினுடைய முதல் நிகழ்ச்சி அவருக்கு அதுதான். ஆனா அங்க இப்ப விமானமே ஓடல. விமான நிலையத்தை திறந்து வச்சாரு, பூட்டி கிடக்குது. நரேந்திர மோடியோட நிலைமையும் இதுதான். அத்வானி அவர்கள் எங்களுடைய தலைவர், வாஜ்பாய் எங்களுடைய தலைவர், அவர்களுக்காக ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? அல்லது இங்க இருக்க பாரதிய ஜனதா தலைவர்களை சொல்லாம்ல. பொன் ராதாகிருஷ்ணன் இல கணேசன், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களெல்லாம் மிக சிறந்த தலைவர்கள், அவங்களுக்காக ஓட்டு போடுங்கன்னு கேட்க வேண்டியதானே? இதுகளை சொல்லி ஓட்டு கேட்டா போடுறதையும் போடாம போயிடுவாங்க. ஏற்கனவே ஒரு பத்து ஓட்டு தான் வாங்கிக்கிட்டு இருக்கான். தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா பேரெல்லாம் சொன்னோம்னா அந்த அஞ்சு ஓட்டையும் போடாம போயிடுவாங்கன்ட்டு யாரோட பேரை சொல்லி ஓட்டு கேட்டார் பாத்தீங்களா? The former Chief Minister M G Ramachandran, அந்த ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் அம்மா ஜெயலலிதா அப்படின்றார். இதே வாய் தான் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஊழல் செய்த தலைவர் ஜெயலலிதான்னாரு. இப்ப அஞ்சு வருஷத்துல அந்த அம்மா நல்ல பிள்ளையாயிருச்சு. ஒரு அதிமுகவினுடைய தலைவர்களுடைய பேரை சொல்லி ஓட்டு கேட்கக்கூடிய கேடுகட்ட நிலைமை இன்னைக்கு பாஜக இருக்கு.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர்ற நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.